வணக்கம் அன்பு நண்பர்களே. பெட்ரோல் டீசல் வாகனங்களுக்கு மாற்றா இன்னைக்கு சமகாலத்தில் மின்சார வாகனங்கள் ரொம்பவே மின்னணு வாகனங்கள் ரொம்ப வேகமாக சூடு பிடிச்சிட்டு இருக்கு. இந்த நிலையில் எலக்ட்ரிக் பைக்கா எலக்ட்ரிக் காரா இதெல்லாம் வாங்காதீங்க அப்படிங்கக்கூடிய ஒரு பிரச்சாரத்தை திடீர்னு தொடங்கியிருக்காரு என் கூட இருக்கக்கூடிய ஜோசப். ஜோசப் பிஸ்னஸ் கன்சல்டண்ட்டாக இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தவர். அப்படி என்னதான் அவருக்கு எலக்ட்ரிக்கல் வாகனங்கள் மேலே கோபம், அவர்கிட்டே பேசலாம்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பெட்ரோல் டீசலுக்கு மாற்றா இன்னொரு வகையான வாகனங்கள்ங்கிறது தேவை தானே? அதில் ஏன் நீங்கள் எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் ஆபத்தானது அல்லது வேண்டாம் அப்படிங்கக்கூடிய பிரச்சாரத்துக்கான காரணம் என்ன?
நான் இது வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் வந்து பெட்ரோலுக்கும் டீசலுக்கும் மாற்று அப்படிங்கிறீங்க. ஸோ மாற்றுங்கும்போது கண்டிப்பாக ஏதோ ஒரு காரணம் உங்களுக்கு இருக்கும் இல்லைங்களா? ஸோ நீங்கள் முன்வைக்கிற காரணம் எதுவாக இருக்குது இன்னைக்கு? பரவலாக பெட்ரோல் டீசல் வெஹிக்கிள்ஸ் வந்து நம்ம சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு உண்டாக்குது. அதுக்கப்புறமா இந்த மாதிரி இதுதான் பொதுவான கருத்தாக இருக்குது. எமிஷன் அப்படிங்கிறாங்க, அதாவது தேவையற்ற டாக்ஸிக் கேசஸ் எமிட் பண்ணுது. ஃபாசில் ஃபியூல்ஸ், அதாவது நம்மளோட நிலத்துக்கு அடியில் இருக்கிற க்ரூட் ஆயில் ஃபாசில் ஃபியூல்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, கனிம வளங்கள், இதெல்லாம் குறையுது அப்படிங்கிறாங்க. பட் நீங்கள் ஒரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க, எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்னு வரும்போது அது யூஸ் பண்ணுற எலக்ட்ரிசிட்டியுமே இந்த மாதிரி ஃபாசில் ஃபியூல்ஸ்ல இருந்து தான் ஜென்ரேட் ஆகி வருது. உதாரணத்துக்கு நீங்கள் இன்னைக்கு யூஸ் பண்ணுற எலக்ட்ரிசிட்டி எதுலேருந்து ஜென்ரேட் பண்ணுறீங்க? நிலக்கரி, க்ரூட் ஆயில், நியூக்ளியர், இது மூணுல இருந்தால் நீர் மின்சாரம்லாம் குறிப்பிட்ட அளவு தான்.
நீர் மின்சாரம், இந்த மாதிரியான லிமிட்டடா.
உலகத்தில் பெரும்பாலான பகுதியில் நீங்கள் பெரும்பாலான விழுக்காடுகள் யூஸ் பண்ணப்படுறது பார்த்தீங்கன்னா நான் சொன்ன இந்த மூணும் தான். அதில் க்ரூட் ஆயில்ங்கிறது டீசலாகவும் பெட்ரோலாகவும் வண்டிகளுக்கு நேராக வருது. அதே க்ரூட் ஆயிலை நீங்கள் டீசலாக வச்சு மின்சாரமும் நீங்கள் வந்து ஜென்ரேட் பண்ணுறீங்க, நிலக்கரியை வச்சு நீங்கள் மின்சாரமும் ஜென்ரேட் பண்ணுறீங்க. நான் கேட்குறேன், அதே இதனால ஜென்ரேட் பண்ணுற எலக்ட்ரிசிட்டியை, மின்சாரத்தை நீங்கள் திரும்ப வாகனத்துக்கு கொண்டு வந்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் நேரடியாகவே டீசலோ பெட்ரோலோ யூஸ் பண்ணுறதும் ஒன்று தானே?
இப்போ இது ஒரு பக்கம் நீங்கள் சொல்கிறது ஒரு அறிவியல் பூர்வமாக ஒரு வகையான தர்க்க ரீதியான காரணத்தை முன்வைக்கிறீங்க. நான் இன்னொரு பக்கம் வாடிக்கையாளர் மனநிலைக்கு வரேன். வாடிக்கையாளருடைய மனநிலையில் பார்த்தா பெட்ரோல் டீசல் விலையோடு ஒப்பிடும்போது எலக்ட்ரிக்கலில் நம்ம ஓட்டக்கூடிய வெஹிக்கிள் அப்படின்னு சொல்கிறது வந்து மிக அதிக லாபத்தை தருதில்ல. நண்பர் ஒருத்தர்கிட்ட பேசினேன். அந்த நண்பர் சொல்கிறாரு, என்னோட கார் வந்து 300 கிலோமீட்டர் கிடைக்கும், 6.5 மணி நேரம் சார்ஜ் போட்டால் 300 கிலோமீட்டர் கிடைக்குங்கிறார். அப்போ நான் எவ்வளோ கரண்ட் பில் வரும்னு வீட்டில் அந்த 300 கிலோமீட்டர் ஓடுறதுக்கு ஒரு 150 ரூபா வரைக்கும் செலவு பண்ண வேண்டி வரும் அப்படிங்கிறார். அப்போ ஒரு கிலோமீட்டருக்கே 50 காசுக்கு போக முடியும்னா வாடிக்கையாளருக்கு இதை விட பெரிய லாபம் என்ன இருக்கும்?
சரி, இதை நான் ரெண்டு விதமாக பிரிக்கிறேன். ஒன்று, அவர் இப்போ சொன்ன அதே கதைக்கு வருவோம். 300 கிலோமீட்டர் போகலாம் அப்படிங்கிறாரு. இன்னைக்கு நான் ஒரு கார் உங்களுக்கு சொல்கிறேன், நான் யூஸ் பண்ணுற காரை சொல்கிறேன், ஒரு பிராண்ட், நான் பேரை சொல்லலை, ஒரு பிராண்ட். இது வந்து இந்த காரோட விலை வந்து 15 லட்சம், 15லேருந்து 16க்குள்ள 700 கிலோமீட்டர் ரேஞ்ச். அதுக்கு இவர் சொல்றது எவ்வளவு? 300 கிலோமீட்டர். அதாவது முழுமையாக அவர் அதை சார்ஜ் பண்ணாருன்னா அவர் போகக்கூடிய தூரம் 300 கிலோமீட்டர். என்னோட கார் பெட்ரோல் கார், முழுசா நான் வந்து பெட்ரோல் ஃபில் பண்ணேன்னா போகக்கூடிய தூரம் 700 கிலோமீட்டர். சரிங்களா?
இந்த 300 கிலோமீட்டர் போகிறதுக்கு இவர் எவ்வளோ நேரம் சார்ஜ் பண்ணுவார்னு நினைக்கிறீங்க?
6.5 மணி நேரம்.
என்னோட 700 கிலோமீட்டர் போடுற காரை பெட்ரோல் ஃபில் பண்ண எவ்வளோ நேரம் ஆகும்னு நினைக்கிறீங்க?
அது சில நிமிடங்கள் தான் ஆகலாம், 1 நிமிடமோ 1.5 நிமிடமோ ஆகும்.
ஒரு நிமிஷம். அதாவது நான் சொல்றது முழுசா வத்தி போன ஒரு டேங்கை, ஃபியூல் டேங்கை, எம்டியான ஒரு ஃபியூல் டேங்கை முழுமையாக நிரப்புறதுக்கு உங்களுக்கு
இல்லை, அதாவது நம்ம அப்படி அதை பிரித்து பார்க்கலாமா? நேரம்ங்கிறது இப்போ அவர் ராத்திரி தூங்கும்போது சார்ஜ் பண்ணி வச்சுட்டாருன்னா காலையில் எடுத்துக்க போகிறாரு.
நீங்க இதே நினைப்பு உங்களோட பெட்ரோல் டீசல் காருக்கோ வருமா? நான் நைட்டு ஃபுல்லாக நான் யோசிச்சுட்டே இருப்பீங்களா? பெட்ரோலோ டீசலோ நான் போட்டு வைக்கணும் போட்டு வைக்கணும்னு யோசிப்பீங்களா? அந்த நேரத்தில் காலியாக போனால் கூட ஒரு கேனில் போட்டு வந்து நீங்கள் வந்து அடைச்சிட்டு போகலாம். அப்போ அது உங்களை ஒரு ஆங்ஸைட்டி இல்லாமல் தானே ஆக்குது. ஒரு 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 அது சம்மந்தமான ஒரு பாரம் உங்களுக்கு இல்லாமல் இருக்குது இல்லையா? எப்பயுமே மார்க்கெட்டில் ஒரு ப்ராடக்ட் எப்போ வந்து சக்ஸஸ் ஆகும்னா, எனக்கு கஸ்டமருக்கு ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஒரு ஆங்ஸைட்டி இல்லை ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை வந்து எந்த ப்ராடக்ட் வந்து நிவர்த்தி பண்ணுதோ இல்லை ஒதுக்கி வைக்குதோ.
இன்னைக்கு நம்ம 100 வாகனம் ரோட்டில் போனால் 5 வாகனமாவது நம்ம எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிளை பார்க்க முடியுது இல்லை? அப்போ அதை நோக்கி மக்கள் போகிறாங்கன்னு தானே புரிஞ்சுக்கணும்.
இதை நான் இன்னொரு ஒரு விதமாக வர்றேன். இப்போ ஒரு இது நீங்கள் அந்த ரேஞ்ச் சொன்னீங்க. அப்போது பெட்ரோல் வெஹிக்கிள்ஸ் வந்து அதை விட அதிகமான ரேஞ்சு குறைய டைமில் நான் ஃபில் பண்ணிட்டு போகிறதா இருக்குது. 6 மணி நேரம் நான் 300 கிலோமீட்டருக்காக ஸ்பெண்ட் பண்ணுறது எனக்கு தேவையில்லாத ஒன்று. ரெண்டாவது, இப்போ நீங்கள் சொல்கிறது நிறைய பேர் போகிறாங்க, எலக்ட்ரிசிட்டி யூனிட் ரேட் கம்மி அப்படிங்கிறீங்க. நான் இப்பவும் சொல்கிறேன், இந்த அரபு நாடுகளில் இப்பவும் பெட்ரோல் டீசல்லாம் லிட்டர் 6 ரூபாய் 8 ரூபாய்க்கு இருக்குது. இப்போ இங்கே கரண்ட் யூனிட் எவ்வளவுன்னு சொல்கிறீங்க?
இல்லை, இப்போ நமக்கு 4 ரூபா 80 பைசா ஒரு யூனிட்,
4 ரூபாய். எத்தனை வண்டி ஓடுதுன்னு சொல்றீங்க? 100ல எத்தனை வண்டி ஓடுதுங்கிறீங்க?
ஒரு 5 வண்டியாவது ஓடுது.
சரி, 100ல 99 வண்டி எலக்ட்ரிக் வண்டியா ஓடுதுன்னு வைங்களேன். அப்பவும் எலக்ட்ரிசிட்டி அதாவது யூனிட் காஸ்ட் இவ்வளோ தான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அப்போ யூனிட் கூடி இருந்துறீங்களா அந்த நேரத்தில்?
டிமாண்ட் சப்ளைன்னு நம்ம சொல்லுவோம்ல, இது சிம்பிள் எக்கனாமிக்ஸ்.
இல்லை, இன்னொன்று இதை நம்ம டிமாண்ட் சப்ளைன்னு சொல்லிட முடியாது. ஏன்னா மின்சார வாரியம் அரசு கண்ட்ரோலில் இருக்குது. அதை வந்து நம்ம டிமாண்டை பொறுத்து ரேட்டை கூட்டுவாங்க நம்ம முடிவுக்கு வரலாம்.
இல்லை, நீங்க யூஸ் பண்ற விதத்தை பாருங்க. இப்போதைக்கு நீங்க இந்த ரூம்ல ஓடுற ஃபேன், லைட் இதுக்கெல்லாமே மின்சாரத்தை யூஸ் பண்றீங்க பெரும்பகுதியா. வாகனங்கள் பெரும்பகுதியா யூஸ் பண்ணவில்லை. வாகனங்கள் எதில் செயல்படுதுன்னா பெட்ரோலும் டீசல்லையும் செயல்படுது. நம்ம இப்போ உதாரணத்துக்கு எடுத்துவோமே, பெட்ரோல் டீசல்லையும் வாகனங்கள் செயல்படவில்லை, எல்லாமே மின்சாரமாக வருது. அப்போ இப்போ யூஸ் பண்ற பொருட்கள் தாண்டி வாகனங்களும் மின்சாரத்தில் செயல்படும் போது அதோட காஸ்ட் வந்து இயற்கையாக கூட தானே போகுது. அரசாங்கத்தின் கையில இருந்தாலும் அரசாங்கம் இலவசமாக கொடுக்க முடியாது இல்லையா? சரி, இப்போ
இல்லை, நமக்கு 100 யூனிட் மின்சாரமே இலவசமாக கொடுக்குறாங்கல்ல அரசு. நம்ம மின்சாரத்தை வந்து அரசு விலை கூட்டும் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது.
ஆட்டோமொபைல் கன்சம்ஷன் வராத வரைக்கும், ஆட்டோமொபைல் கன்சம்ஷன் வருதுன்னா அப்போ அந்த கோணம் மாறும். அந்த பொருளாதார ரீதியாக அதை வேறு விதமாக அவங்க கன்சிடர் பண்ணணும். அப்போ அந்த எக்கனாமிக் ஸ்கேலிங் இல்லை எக்கனாமிக் கன்சிடரேஷன், பொருளாதார கொள்கைகள் வந்து மாறுபட்டு தான் ஆகணும். நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு பொருளுக்கு 2 பேர் தான் டிமாண்ட் வைக்கிறாங்க, அதே பொருளுக்கு 20 பேர் டிமாண்ட் வைக்கிறாங்க. அப்போ அந்த பொருளோட விலை கூடுமா குறையுமா? கண்டிப்பாக கூட தான் போகுது. கண்டிப்பாக இது வந்து மின்சார வாகனங்களுக்கும் பொருந்தும். இப்போ நீங்கள் வந்து 100ல ஒரு 2 ஸ்கூட்டர் வேணால் எலக்ட்ரிக் ஸ்கூட்டராக இருக்கலாம். 100ல 98மே எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ஆகுதுன்னா கண்டிப்பாக சொல்கிறேன் பெட்ரோல்
நான் இன்னொன்று என்ன கேட்குறேன், ஒரு விஞ்ஞானம் வந்து ஒரு புதிய நவீன தொழில்நுட்பத்துக்குள்ளே வர்றப்ப அதை நம்ம ஏற்றுக்கிறது தானே வேணும். இப்போ நம்ம ஒரு காலகட்டத்தில் பேங்க் போயிட்டு இருந்தோம், இன்னைக்கு பேங்கே போகிறதில்ல. நான் ஜோசப்புக்கு ரூபா அனுப்பினா ஜிபே பண்ணிடுறேன், ஜோசப் எனக்கு அனுப்புனா ஜிபே பண்ணி, இதெல்லாம் டெக்னாலஜியோட டெவலப்மெண்ட் தானே. இந்த டெக்னாலஜி டெவலப்மெண்ட்டுக்கு ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் எதிராக நிற்கிற மாதிரி
இல்லை, இது நான் டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட்டுங்கிறத விட லாஜிக்கல் அண்ட் சென்சிபிள் அப்ரோச் நம்ம சொல்லுவோம். டெக்னாலஜி அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை எடுத்துக்கணும்ட்டு இல்லை. இப்போ நான் சொல்கிறேன், அதே டெக்னாலஜிக்கல் டெவலப்மெண்ட் 2 நிமிஷத்தில் எனக்கு பெட்ரோல் ஃபில் பண்ணுற டைம் எனக்கு 6 மணி நேரம் ஆச்சுன்னா நான் அதுக்கு போக மாட்டேன்.
டெக்னாலஜி எனக்கு முக்கியம் இல்லை, என்னோட கம்ஃபர்ட் தான் எனக்கு முக்கியம், என்னோட குவாலிட்டி ஆஃப் லைஃப்.
இல்லை, அது வாங்குற வாடிக்கையாளர் கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணுறதுனால தானே அதை வாங்குறாங்க.
இல்லை, இன்னொரு ஸ்டாட்டிஸ்டிக்கல்
அவங்க 6 மணி நேரத்துக்கு தயாராக தானே இருக்காங்க. அதில் என்ன பிரச்சனை?
தயாரா. சரி, நான் இன்னொரு ரிப்போர்ட் கொண்டு வர்றேன். இப்போ தான் இந்தியாவில் இந்த எலக்ட்ரிக் வாகனங்கள் வந்து வருது, ட்ரெண்டாக இருக்குது.
பருகிட்டு இருக்கு.
நீங்கள் கொஞ்சம் ரிப்போர்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா மேற்கத்திய நாடுகளில் எலக்ட்ரிக் வாகனங்கள் வாங்கினவங்க, மின்சார வாகனங்கள் வாங்கினவங்க திரும்பியும் பெட்ரோல் டீசல் வாகனங்களுக்கு போகிறாங்க.
அப்படி இருக்கா?
இருக்குது.
அது எந்த நாடுகள் குறிப்பிட்டா நீங்கள் பார்த்தது?
நீங்கள் இந்த மோகம் வந்து ஐரோப்பா கண்டங்கள்ல இல்லை, அமெரிக்க நாடுகளில் தான். அதாவது வட அமெரிக்க நாடுகள், யுனைடெட் ஸ்டேட்.
திரும்பியும் போகிறாங்க அவங்களோட பெட்ரோல் டீசல் வண்டியை நோக்கியே போகிறாங்க.
ஆமாம், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காரணங்கள் தான், பொதுவாக இந்த காரணங்கள் தான்.
அது எதனால, என்ன காரணம்?
அதாவது அதோட நேரம், யாருமே அந்த நேரத்துக்கு வரமாட்டாங்க சார். நீங்களே சொல்லுங்க, நீங்கள் இன்னைக்கு வந்து ஒரு ஸ்கூட்டி ஓட்டுறீங்கன்னு வச்சுக்குவோம், ஒரு கார் ஓட்டுறீங்கன்னு வச்சுக்குவோம். அதில் கம்ஃபர்ட் எப்போ நீங்கள் பார்ப்பீங்கன்னா, எலக்ட்ரிக் கார் வாங்கிட்டு ஐயோ இதுக்கு போய் 6 மணி நேரம் போடணுமா, அதுவும் 300 கிலோமீட்டருக்கு தானா இல்லை 400 கிலோமீட்டருக்கு தானா, அப்படி நீங்கள் கம்பேர் பண்ண ஆரம்பிப்பீங்க. லாங் டேர்மில் ஒரு தொடர்ச்சியாக ஒரு காலகட்டம் வரும்போது இதுக்கு நான் பெட்ரோல் வாகனம் ரொம்ப எளிதாக இருந்ததுன்னு நினைப்பீங்க. அப்போ கண்டிப்பாக நீங்கள் அடுத்து வந்து பெட்ரோல் வாகனம்
ஏன்ட்ட ஒரு நண்பர் பேசுகிறப்ப குறிப்பிட்டார், எங்கள் வீட்டில் 2 கார் இருக்குது, நான் ரொம்ப லாங் போனால் என்னோட அந்த காரை கூட எடுத்துக்குவேன், இது பக்கத்தில் அருகாமை ஜேர்னிக்கு 300 கிலோமீட்டர் கிடைக்குது, 270 ஒரு கட்டணத்தில் ஓட்டினா கிடைக்கும், 300 கிடைக்கும், சில நேரம் 350 கூட கிடைக்குங்கிறார். அவர் அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறாங்கன்னா நம்ம இடையில என்ன நீ ஏன் குறுக்க நிற்கணும்?
எல்லாருமே 2 கார் வாங்க முடியும்னு சொல்ல முடியாது இல்லையா? நீங்கள் இப்போ வந்து ஒருத்தரால ஒரு கார் தான், எனக்கு லாங்க்கு ஒன்று ஊருக்குள்ளே போகிறதுக்கு ஒன்றுன்னு வைக்க முடியாது, ஒரே கார் தான். அப்போ அந்த கட்டத்தில் அவங்க எதுக்கு போவாங்க? இப்போ அவருக்கு 2 கார் அஃபோர்டு பண்ண முடியுது, economically he is stable, he is well and good. அவர் எக்கனாமிக்கலாக கொஞ்சம் கம்மியாக உள்ள ஒருத்தர் நம்ம எடுத்து பார்ப்போமே, அவர் 2 கார் வச்சுக்குவாரா?
இன்னொரு பக்கம் பார்த்தா சுற்றுச்சூழலுக்கு மாசு விளைவிக்காம ஒரு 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 மின்சாரத்தை பயன்படுத்தி ஓடக்கூடிய கார் அப்படிங்கிறது வரவேற்கத்தானே வேணும் நம்ம அதை.
அதை நான் முதல்லயே சொன்னேனே. இப்போ நான் பெட்ரோல் டீசல் உபயோகிக்கிற வாகனங்களை நான் பயன்படுத்தும் பொழுது அதனால சுற்றுச்சூழலுக்கு மாசு வருதுங்கிறீங்க. இப்போ நான் எலக்ட்ரிக் வாகனம் பயன்படுத்தினாலும் நான் யூஸ் பண்ணுற இந்த எலக்ட்ரிக் வாகனத்தை மின்சாரம் இருக்கு இல்லையா, அந்த மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுற முறையை பாருங்க.
இல்லை, இப்போ நம்ம அதை மட்டுமே நம்ம நேரடியாக நிலக்கரியை மட்டுமே நம்ம குறிவைக்க வேண்டியதில்லை. இப்போ ஆரல்வாய்மொழி பகுதி எடுத்துக்கிட்டால் காற்றாலை மின்சாரம் இருக்குது, நீர் மின்சாரம் இருக்குது, காலப்போக்கில் அதெல்லாம் டெவலப் ஆகும்ல. நம்ம ஏன் வந்து ஒரு அதெல்லாம் ஆகாதுன்னு நம்ம ஏன் ஒரு முன்முடிவோட ஒரு விவாதம் பண்ணணும்?
சரி, மூணாவது ஒன்றே நான் சொல்கிறேன், சூரிய ஒளி. நீங்கள் அதையும் சேர்த்துக்கிறேன், காற்று, நீர், மின் மூணையும் சேர்த்துக்கிறேன்.
சூரிய சோலார்
இப்போ மூணுக்கும் நான் ஒரு சின்ன விஷயத்த சொல்கிறேன். நம்ம கூடங்குளம் இருக்கு இல்லையா, அணுமின் நிலையம். இங்கே வந்து 6 பிளான்ட் இருக்குது, 6 டூம் இருக்குது. ஒரு டூமோட ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி 1000 மெகாவாட்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு மணி நேரத்துக்கு 1000 மெகாவாட் தயாரிக்கக்கூடிய திறன் படைத்தது. இப்போ இந்த 1000 மெகாவாட் உற்பத்தி பண்ணுறதுக்கு ஒரு உதாரணத்துக்கு 1000 ஏக்கர் தேவைப்படுதுன்னு வச்சுக்குவோமே, எனக்கு கரெக்டாக தெரியல, 1000 ஏக்கர் தேவைப்படுதுன்னு வச்சுக்குவோமே. இதே 1000 மெகாவாட்டை சூரிய சக்தி மூலமாக, சோலார் பேனல்ஸ் மூலியமா, சோலார் பிளான்ட் மூலியமா நான் உற்பத்தி பண்ணணும்னா எனக்கு எவ்வளோ இடம் தேவைப்படும்னு நினைக்கிறீங்க? 1000 மெகாவாட்டுக்கு 1000 ஏக்கர் நான் சொல்கிறேன் ஒரு உதாரணத்துக்கு, மேபி அதுக்கு கூடலாம் குறையலாம், கூடுதல் தான் இருக்கும் கண்டிப்பாக.
உதாரணம் தான்,
இதே இதை சூரிய சக்தி மூலமாக நான் உற்பத்தி பண்ணணும்னா 80 தடவை இதை விட அதிகமான இடம்.
அது பலாயிரம் ஏக்கர் தேவைப்படும் நினைக்கிறேன்.
அப்போ 80,000 ஏக்கர் விண்டு மூலமாக நான் உற்பத்தி பண்ணணும்னா, அதாவது காற்று மூலமாக உற்பத்தி பண்ணணும்னா 270 தடவை அதிகமானது.
காற்று
அப்போ 2 லட்சம் கிட்ட போயிருக்கு
இல்லை. இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ ஒரு நம்ம இந்த கணக்கீடுகளெல்லாம் விட்டு வெளியே வந்துடும். இப்போ நான் ஒரு நபர், தனிநபர், நான் என் வீட்டுக்கு மேலே ஒரு சோலார் வச்சுக்கிறேன், அதுலேருந்து ஒரு மின்சாரம் கிடைக்குது. இப்படி பல பேர் இன்றைக்கி முன்னுதாரணமாக இருக்காங்க. நம்ம தமிழகம் முழுவதும் பார்த்தோன்னா நிறைய வீடுகளில் மின் இணைப்பையே பயன்படுத்தாமல் சோலார் மூலமாக பயன்படுத்துகிறவங்களாம் இருக்காங்க. அந்த மாதிரி நபர்கள் அதுக்கு ஏதோ ஒரு வகையில் மின்சாரத்தை தயாரித்து அவங்க ஒரு காரை ஓட்டிட்டு போட்டுமே, பைக்கை ஓட்டிட்டு போட்டுமே.
சார். இல்லை, அது இது வந்து ஒரு மேட்டர் ஆஃப் ஃபேண்டசி இல்லாட்டி அது ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கக்கூடாது. எப்போவுமே engineering is not a matter of excitement. நான் எப்போவுமே சொல்லுவேன், engineering or technology is not a matter of excitement. அது உணர்ச்சி வசப்படுறது இல்லை. நீங்கள் இப்போ சொல்கிறீங்க உங்கள் வீட்டு மேலேயே நீங்கள் சோலார் பேனல் வச்சுக்குவேன்ட்டு, உங்கள் வீட்டோட கன்சம்ஷன் நீங்கள் எவ்வளவு பயன்படுத்துறீங்க எலக்ட்ரிசிட்டின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் சோலார் பேனல் வச்சு நீங்கள் அதை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. ஏன்னா கூடி போனால் ஒரு சராசரியாக ஒரு வீட்டோட மேலே இருக்கிற பகுதியை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா எத்தனை ஸ்கொயர் ஃபீட் வரும்னு நீங்கள் ஒரு மெகாவாட் ஜென்ரேட் பண்ணுறது கூட உங்களுக்கு அதுக்கு போதுமான சோலார் பேனல் உங்கள் வீட்டு மேலேயே வைக்க முடியாது. சைடில் இடத்துக்கு போவீங்க. இப்போ நான் கேட்குறேன், சராசரியாக எத்தனை வீடுகளில் சைடில் இடம் இருக்குது? இல்லை அவங்க வீட்டு மொட்டை மாடியிலேயே.
இன்னைக்கு வீடே இல்லாதவங்க நிறைய பேர் இருக்காங்க.
அப்படி இருக்கும்போது மேற்கத்திய நாடுகளில் இதெல்லாம் ஒரு ஃபேஷன்.
இனி
நம்மளை மாதிரி வளர்ந்து வர்ற நாடு, அதுவும் இந்தியா மாதிரி பொருளாதார அரசியல் கொள்கைகள் வேறுபட்ட நாடுகளுக்கு அது எல்லாமே சாத்தியமா இருக்காது. பேசுறது
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பொருளாதாரமாக ஒரு விஷயம் பேச வேண்டியிருக்கு. ஒரு ஆட்டோ, இன்றைக்கெல்லாம் எலக்ட்ரிக் ஆட்டோ நிறைய ஓடுது. எலக்ட்ரிக் ஆட்டோ ஓட்டக்கூடியவருக்கெல்லாம் ஒரு வாழ்வாதாரத்துக்கு, ஒரு வருவாய்க்கு நீங்கள் பெட்ரோல் டீசலுக்கு மாற்ற இவ்வளோ கம்மியான விலையில் கொடுக்குறப்ப ஒரு இயல்பாகவே ஒரு நுகர்வோர் மனநிலையிலேருந்து கொஞ்சம் பேசுவோமே. நுகர்வோர் மனநிலையில் பேசும்போது இது ஒரு பொன்னான வாய்ப்பு தானே எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ங்கிறது.
கண்டிப்பா நான் இதை தொலைநோக்கு பார்வையோடும் பார்க்குறேன். ஏன்னா நீங்க இப்போ எவ்வளோ நாளாக இவங்களை பார்க்குறீங்க? ஒரு மின்சார ஆட்டோ அப்படின்னு எடுத்துக்கோமே, 3 சக்கர வாகனம்.
ரொம்ப அண்மையாக தான்.
ஆமா, இதே இது ஒரு 5 வருஷமா நீங்க பார்த்தீங்கன்னா அப்போ எப்படி இருக்கும், எங்க போய் இது நிற்கும்? அப்போ இதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத ஒன்று.
இல்லை, அப்போ உங்களுடைய பார்வை இதில் நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, ஒரு கட்டத்தில் இந்த வாகனங்களுடைய பெருக்கம் அதிகமாகும் போது மின்சாரத்துக்கே தட்டுப்பாடு வந்துருங்கிறீங்களா?
கண்டிப்பா வந்துதான் ஆகணும். நீங்க இதுக்கு மின்சாரம் இந்த வாகனம் இல்லை, எந்த ஒரு கமாடிட்டி எடுத்துக்கிட்டாலும் லேண்ட்
நான் ஒரு புள்ளி வர மட்டும் நான் இப்போ சொல்ல வேண்டியிருக்கு. இந்த கடந்த நிதியாண்டில் மட்டும் தமிழக அரசு வந்து பெரிய அளவுக்கான மின்சாரத்தை வெளியிலிருந்து கொள்முதல் பண்ணியிருக்கு. நம்மகிட்ட அதே மாதிரி இன்னைக்கு ஏராளமான தனியாரில் மின்சாரம் தயாரிக்கக்கூடியவங்க இருக்காங்க, காற்றாலை வழியாக வேறு ஏதோ வடிவங்களில் அந்த மாதிரி கொள்முதல் பண்ணிட்டு போவாங்க. புதிய தொழில் வாய்ப்பாக வரும், நிறைய பேர் அதை சார்ந்து வேலை வாய்ப்பு பெறுவாங்க. ஒன்று நடக்கும் போது தானே இன்னொன்று நடக்கும்.
கொள்முதல் கண்டிப்பா எல்லாமே நடக்குங்க.
மின்சார வாரியமே நேரடியாக கொள்முதல் பண்ணிருக்கு.
ஆனா கடைசியில உங்களுக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி மின்சாரம் ஒரு யூனிட் 100 ரூபாயில வந்து நிற்கும். இன்னைக்கு பெட்ரோல் 100 ரூபாய் நீங்க அழுதுட்டு இருக்கிறீங்க, மின்சாரம் யூனிட் 100 ரூபாய்க்கு வந்துச்சுன்னா அப்பவும் அரசாங்கம் தான் நீங்க குறை சொல்ல போறீங்க.
நம்ம மின்சாரம் வந்து அப்படி கூடுமா வாய்ப்பு இருக்கு. ஆனால் மீண்டும் மீண்டும் அந்த புள்ளியில தான் வந்து விவாதத்தை நிறுத்த வேண்டியிருக்கு. ஏன்னா மின்சாரம்ங்கிறது ஒரு பைக்கோ காரோ ஒரு எலக்ட்ரிக்கல் வாகனமோ வச்சிருக்கிறவனோ வைக்காதவனோ, ஜோசப் வச்சிருக்காருன்னா அவருக்கோ, சாமிநாதன் வைக்கலைன்னா எனக்கும் வீட்டுக்கு தேவையான ஒரு அத்தியாவசியம், எப்படி ரேஷன் அரிசியோ பருப்போ உளுந்தோ அது மாதிரி அத்தியாவசிய தேவையான ஒரு விஷயம் மின்சாரம்.
ஏன் கூட
இப்போ கூட ஒரு 20 காசு கூட்டியிருக்காங்க நம்ம வீடுகளுக்கு, 4 ரூபா 80 காசுங்கிறத ஒரு 20 காசு கூட்டியிருக்காங்க. அதுக்கே ஒரு பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்துது. அதை போய் 100 ரூபாய்க்கு நிறுத்துவாங்கன்னு சொல்லி நம்ம ஒரு விவாதம் பண்ணுறது சரியா இருக்கு?
ஏன்னா இது வரைக்கும் மின்சாரத்தை நீங்க வாகனங்களுக்கு பெருமளவில் நீங்க பயன்படுத்திய கட்டம் நம்ம இன்னும் வரல. வாகனங்களுக்கு பிரத்யேகமா வாகனங்கள் மின்சாரத்தை இன்னும் பெரிதளவில் பயன்படுத்தலை. அப்படி பண்ணும்போது அந்த எக்கனாமி எப்படி இருக்கும் நம்ம இன்னும் பார்க்கல. கண்டிப்பா சொல்றேன், மின்சாரத்தோட விலை கூடும். நீங்க இப்ப நான் இதுக்கு இன்னொரு ஒரு மாற்று கருத்து வைக்கிறேன். நீங்க இப்ப கேட்குறீங்க மின்சாரத்தோட விலை கூடுமா அப்படின்னு கேட்குறீங்க. அது ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா நீங்க ஏன் இப்படி கேட்குறீங்கன்னா யூனிட் ரேட் 4 ரூபாய் 5 ரூபான்னு பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதே மாதிரி அரபு நாடுகளில் போய் எங்க ஊர்ல பெட்ரோல் 100 ரூபாய் அப்படின்னு சொன்னா அவங்க ஆச்சரியமா பார்ப்பாங்க. ஏன் உங்களுக்கு அந்த ஆச்சரியம் வருது? ஏன்னா அவங்க பெட்ரோல் டீசல்லாம் லிட்டர் 6 ரூபாய் 7 ரூபாய் 8 ரூபாய்
இல்லை, அவங்களுக்கு அரபு நாடுகள்ல அது அங்கே உள்ளூர் விளைபொருள் மாதிரி அங்கே அது
விளைபொருள், கரெக்டுங்களா? அப்போ அவங்களுக்கு ஆம்பிள் ரிசோர்ஸ் நிறைய இருக்குது. அந்த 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 ரிசோர்ஸ் வந்து எக்கச்சக்கமா இருக்குது. அதனால அவங்கள பொறுத்தளவுக்கு இதோட விலை கூடாது அப்படின்ட்டு. நமக்கு அது ரிசோர்ஸ் வந்து ஆம்பிள் கிடையாது. கொள்முதல் தான் நீங்க பண்ணணும் நீங்களே சொல்றீங்க.
இல்லை, ஏற்கனவே நமக்கு மின்சார தட்டுப்பாடின் காரணமாக அரசு வெளியில தான் கொள்முதல் பண்ணாங்க.
கொள்முதல் பண்றாங்க. கொள்முதல் பண்ணும்போதே அதுல ஒரு மார்ஜின் வந்துட்டு இருக்கும் இல்லையா? இப்போ என்கிட்ட இருக்கிற ரிசோர்ஸை நானே யூஸ் பண்ணும்போது அதில் நான் மார்ஜின் வைக்க வேண்டிய அவசியம் வராது. கொள்முதல்னு சொல்லும் போதே அதில் ஒரு பிஸ்னஸ் லெவல்ஸ் வர ஆரம்பிக்குது, வியாபாரங்கள் வர ஆரம்பிக்குது. அவங்கள்ட்ட இருந்து நம்ம வாங்குவோம், நம்ம வாங்கி ப்ராசஸ் பண்ணுவோம்.
இன்னொரு சந்தேகம் கூட இருக்கு, மக்கள் இவ்வளவு லாங்காக யோசிக்கணுமா? அவனுக்கு தேவை இன்னைக்கு வண்டி எடுத்துட்டு ஓட்டுறாங்க, அவங்க சாட்டிஸ்ஃபைடாக ஃபீல் பண்ணுறாங்க.
மக்கள் லாங்கா
பிஸ்னஸ் கன்சல்டண்ட்டாக இருக்கக்கூடிய நீங்கள் இவ்வளோ தொலைநோக்கு பார்வை அப்படின்னு சொல்கிறீங்க, அது நடக்கலாம் நடக்காமல் இருக்கலாம், உங்கள் பார்வையில் அது நடக்கலாங்கிறீங்க. மக்கள் ஏன் இவ்வளோ யோசிக்கணும்னு கேட்குறேன்.
மக்கள் இதை யோசிக்கணுங்கிறத விட ஒரு பிஸ்னஸ் கன்சல்டண்ட்டா இல்லை ஒரு பிஸ்னஸ் கமெண்டேட்டரா, தொழில் பற்றின ஒரு ஆர்வலரா நான் இதை முன்வைக்கிறேன். இது நான் இன்னொன்று வர்றேன், எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸே போகலாமே, நம்ம நீங்கள் சொல்கிற அதுக்கே வருவோமே. இப்போ நான் எலக்ட்ரிக் கார் வாங்கணும்னா அதே எலக்ட்ரிக் கார் எனக்கு பெட்ரோல் ஃபில் பண்ணுற அதே நேரத்தில் காரை சார்ஜ் பண்ண முடியும்னா நான் வாங்குறேன். நீங்கள் சொல்கிற மாதிரி சூரிய சக்தி,
இல்லை, இப்போ நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, ஃபாஸ்ட் ஃபுட் வேணுமா பாரம்பரிய உணவு வேணுமான்னு கேட்குற மாதிரி இருக்குது நமக்கு. ஃபாஸ்ட் ஃபுட் மாதிரி நான் பெட்ரோல் டீசலை பார்க்குறேன், ஒரு பாரம்பரிய உணவு மாதிரி கரண்டில் அது பாட்டுக்கு மின்சாரம் தயாரித்து மெதுவாக கிடச்சிட்டு போட்டுமே, அதுக்கு மக்கள் பாரம்பரிய உணவு பிடிக்கிறோம் பாரம்பரிய உணவுக்கு போகிறோம், ஃபாஸ்ட் ஃபுட் பிடிக்கிறோம் ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு போகிறோம்.
இதில் ஃபாஸ்ட் ஃபுட் பாரம்பரியம்னு சொல்கிறீங்க. நான் இன்னொன்று கேட்குறேன், ஃபாஸ்ட் ஃபுட் எந்த வித டாக்ஸனும் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே உங்களுக்கு சர்வ் பண்ணுறேன். பாரம்பரிய உணவு கொஞ்சம் ஸ்டேல் கெட்டு போனதாக இருக்குது, எதை நீங்கள் சூஸ் பண்ணுவீங்க?
கெட்டு போனதாக இருந்துச்சுன்னா அதை தவிர்க்க தான் வேணும்.
அதை நான் இப்படி இங்கே கொண்டு வர்றேன். எலக்ட்ரிக் காரா பெட்ரோல் டீசலாங்கிற ஃபைட் இல்லை, எது ப்ராக்டிக்கலாக நடைமுறைக்கு எது சாத்தியப்படுங்கிறதா இங்கே கேள்வி.
உங்களோட பிரச்சனை நடைமுறைக்கு இதுக்கு அந்நியப்படும்.
கண்டிப்பாக
நான் உங்கள் விவாதத்துலேருந்து 3 புள்ளிகள் புரிஞ்சுக்கிறேன். ஒன்று, இது நடைமுறைக்கு ஒவ்வாத ஒன்றா உங்களுக்கு தோணுது. ரெண்டாவதாக உங்களுக்கு மிக முக்கியமாக என்னென்னா, ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்னா இதுக்கு வந்து சாத்தியம் இல்லைங்கிறீங்க. மூணாவது, மின்சார கட்டணம் கடுமையான அளவுக்கு எதிர்காலத்தில் கூடும் அப்படிங்கிறீங்க. சரி, இதுக்கு மாற்றம் நீங்கள் முன்வைக்கக்கூடிய திட்டங்கள் அப்போ என்ன?
இதுக்கு மாற்றம் முன்வைக்கக்கூடியதுன்னா இருக்கிற என்ஜின்ஸை எவ்வளோ எஃபிஷியண்ட்டாக போட முடியுமோ அவ்வளோ எஃபிஷியண்ட்டாக போடலாம்.
நம்மளோட டிரைவிங் ஸ்டைலை நம்ம மாற்றலாம் எஃபிஷியண்ட்டாக ரொம்ப. இப்போ நான் இன்னொன்று கேட்குறேன், இந்த கார் ரேஸ்லாம் நடக்குது இல்லையா? நம்ம நாட்டில் பெரும்பளவில் அது நடக்கிறது இல்லை. அதில் எவ்வளோ ஃபியூல் வேஸ்ட் ஆகுது, அதை யாராவது கேட்குறோமா? இல்லை, அதை யாரும் கேட்கறது இல்லை. ஆனால் எலக்ட்ரிக் கார்ஸ்க்கு நம்மெல்லாம் போகணும், நம்ம கன்சியூமர்ஸ், அதாவது காமன் பப்ளிக் நம்ம போகிறத பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அந்த மாதிரி
அப்போ இதில் யாருக்கு லாபம் இருக்குது? ஏன் திடீர்னு இந்த எலக்ட்ரிக் பைக்கு கார்லாம் புற்றீசல் மாதிரி திடீர்னு ப்ரமோட் ஆகுது, எல்லாரும் வாங்க ஆரம்பிக்கிறாங்க? அப்போ இது யாருக்கோ ஒருத்தர் ஒரு எந்த தரப்புக்கு லாபம் இருக்குது? வாடிக்கையாளருக்கு லாபம் இல்லைங்கிறீங்க.
நான் இதில் லாபம் அப்படின்னு பார்க்குறத விட இது எங்கே கொண்டு போய் நிறுத்துங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒருவேளை ஒரு இண்டிவிஜுவல் டிரான்ஸ்போர்ட் மோட் இருக்குது இல்லையா, தனியார் வாகனங்கள், இது குறையுமா இருக்கும். பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டேஷன் பெருமளவில் வருமா இருக்கும். காமன் டிரான்ஸ்போர்ட்டேஷன் நம்ம சொல்லுவோம், அது பெருமளவில் வருமா இருக்கும். என்னோட நான் ஸ்கூட்டியை மட்டும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு இல்லாமல் இன்னைக்கு ட்ரெயினும் வந்து மின்சாரத்தில் தான் இயங்குது. ஸோ நான் அதை சூஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படலாம். இதை நான் வந்து யாருக்கு லாபம்னு நான் பார்க்க முடியாது.
இப்போ நீங்களே எனக்கு அடுத்த ஒரு லீடு எடுத்திருந்தீங்க, மின்சார ரயில்கள் ஓடிட்டு தான் இருக்குது. உங்கள் கணிப்படி மின்சார ரயில்கள் வந்து சென்னை போன்ற பெருநகரங்களில் நிமிடத்துக்கு ஒரு ரயில் போகுது. கிண்டி மாம்பழம்னு வண்டி மூவ் ஆகிட்டே போயிட்டே இருக்குது. ஒவ்வொரு நிமிடம் தான் நம்ம காத்திருக்கிறோம். மின்சார தட்டுப்பாடே வரலையே, இவ்வளோ வருஷம் ஓடிட்டு தானே இருக்குது மின்சார ரயில்கள். சென்னை மாதிரியான இடங்களில் மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இந்தியா முழுவதுமே பெரும்பான்மையான ரயில்கள் மின்சார ரயில்கள் தான்.
போகுது. கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம், மின்சார தட்டுப்பாடே வரல. ரயில்வேயை விட பெரிய பொது போக்குவரத்து என்ன இருக்க முடியும்?
நீங்கள் ரயில்வே கன்சியூம் பண்ணுற எலக்ட்ரிசிட்டி எடுத்துக்கோங்க. பாப்புலேஷன் நம்ம இண்டிவிஜுவலாக கன்சியூம் பண்ணுற ஆட்டோமொபைல்ஸ்க்காக, வாகனங்களுக்காக ஒருவேளை இந்தியாவில் இருக்கிற எல்லாருமே மின்சார வாகனத்துக்கு போயிட்டா எது ஜாஸ்தியாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தனியாக நம்ம எல்லாருமே பயன்படுத்துறது
ரொம்ப பெருசு அதிகமாக இருக்கும், ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா ரயில்கள் வந்து ஒரு நாளைக்கு இத்தனை தான் போகுது. ஒரு ரயில் போனாலும் இத்தனை பேர் அதில் ஏறி
அது 24 மணி நேரம் ஓடிக்கிட்டே இருக்குல்ல. எங்கேயோ ஒரு இடத்துல, ஏதோ ஒரு மாநிலத்தில், ஏதோ ஒரு ஊரில் ரயில் ஓடிக்கிட்டே இருக்கு.
ஓடி. சரி, ஸ்டாட்டிஸ்டிக்ல நம்ம வருவோமே, அந்த ரயில்கள் மொத்தத்தையும் நம்ம ஒரு பக்கம் வைப்போம், இன்னொரு பக்கம் தனியார்கள் ஒவ்வொருத்தரும் அவங்களோட தனித்தனி மின்சாரம் அதிகமாக தான் இருக்கும்.
அது அதை விட அதிகமாக தான் இருக்கும்.
ஸோ கண்டிப்பாக இங்கே வரும்போது இருக்கிற இடத்துல நீங்கள் அதையும் இதையும் கம்பேரே பண்ண முடியாது.
நம்மகிட்ட 100 கோடி வாக்காளர்களே இருக்கக்கூடிய ஒரு தேசம்.
அதோட கன்சம்ஷனையும் அதில் அது நீங்கள் கம்மியாக தான், அது பெரிய இம்பாக்டை உண்டு பண்ணலையே அப்படின்னு நீங்கள் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அதோட கன்சம்ஷன் அது பயன்படுத்துறதுக்குள்ள காசும் பணமும் நம்ம தலையில தான் ஆட் ஆகும். அதை நம்ம டாக்ஸ் வடிவத்தில் பே பண்ணுறோம், செலுத்துகிறோம், அது பிரச்சனை இல்லை. நான் இப்போ கேட்குறது ஒவ்வொருத்தரும் தனியார் ஒவ்வொருத்தரும் மின்சார வாகனத்துக்கு வரும்போது நான் முக்கியமாக முன்வைக்கிற ரெண்டு, இன்னைக்கு அது லாபகரமாக இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு காலத்தில் அதுவே அதிக பணம் செலுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்துக்குள்ளே வருவாங்க. அடுத்தது குறைந்தபட்ச நேரத்தில் சார்ஜ் பண்ணக்கூடியது தான். இப்போ நீங்களே சொன்னீங்க, ஒரு நபரை நீங்கள் வந்து சொன்னீங்க, உங்களோட நண்பர் 2 கார் வைக்க போய் தான் அவரால், அவர் ஒரு கார் வைக்கட்டுமே, ஒரே ஒரு எலக்ட்ரிக் கார் வைக்கட்டுமே,
அவர் சொன்னார் 300 கிலோமீட்டர் ஓடும், 6.5 மணி நேரம் சார்ஜ் ஏற்றணும். அதே நேரத்தில் நான் வந்து போகிற வழியெல்லாம் இன்றைக்கி பாயிண்ட் போட்டாங்க, எங்கள் ஊர் பக்கத்துலேயே பாயிண்ட் வந்துருச்சு, அதில் 1 ஹவரில் ஏறுதுங்கிறாரு.
1 ஹவரே அதிகம் பிரதர், 1 ஹவரே அதிகம். இப்போ அவருக்கு வந்து இன்னொரு, இப்போ சப்போஸ் நான் சொல்கிறேன், ஒரு ஒஸ்ட் கேஸ் சினாரியோ எடுத்துக்குவோம். அவர் சார்ஜிங் ஸ்டேஷன் பக்கம் போறாரு, 1 ஹவர் ஆகுதுன்னு வைப்போம், சார்ஜ் மொத்தமாக ட்ரைன் ஆயிட்டு வீட்லேயும் மறந்துட்டாரு. அவர் அவரோட அடுத்த வண்டியை வர சொல்லி போயிடலாம்.
அப்படி இன்னொரு வண்டி வராது இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க?
இது ஒரு வகையில் நமக்கு ஒரு பொறுப்பை தருது இல்லை, நம்மளோட ஒரு பொறுப்பை தருது, ஒரு பொறுப்பை காட்டுது. நீ ஓகே, நீ ஒரு ஆஸ் ஏ சிட்டிசனாக நீ வந்து கொஞ்சம் ரொம்ப ரெஸ்பான்சிபிலிட்டாக இருக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு கடமையை தருது இல்லை. ஒரு ஒரு
நான் இன்னொன்று சொல்கிறேன். நீங்கள் ஒரு காலத்தில் நீங்கள் சொன்ன எக்ஸாம்பிளுக்கு தான் வரேன். பேங்க்குக்கு நம்ம போய் நம்ம செலுத்திட்டு இருந்தோம், எல்லா விஷயங்களையும் டிரான்சாக்ட் பண்ணிட்டு இருந்தோம். இன்றைக்கி நான் வீட்டில் இருந்தே பண்ணுறேன். பொறுப்பு குறைஞ்சிட்டுன்னு நினைக்கிறீங்களா? பொறுப்பு இல்லாமல் ஆகிட்டோம்னு நினைக்கிறீங்களா? அதை வந்து நீங்கள் ஒரு சாஃபிஸ்டிகேட்டட் லைஃபுக்கு நீங்கள் கொண்டு போகிறீங்க தானே. அதான் நான் முதலே சொன்ன மாதிரி எந்த ப்ராடக்ட்டும் மார்க்கெட்டில் டிரைவ் ஆகணும்னா அது பொறுப்புன்னு நான் சொல்ல மாட்டேன், உங்களை இன்னும் அடுத்த கட்ட கம்ஃபர்ட் ஜோனுக்கு தான் கொண்டு போகணும். அப்படி இல்லைன்னா அந்த ப்ராடக்ட் வந்து சர்வைவ் ஆகாது.
ரொம்ப நன்றி, நிறைவான நேரத்தை ஒதுக்குனீங்க, நிறைய எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் பற்றி பேசுனீங்க. புதிதாக வாகனம் வாங்க இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கணும் அப்படின்னு நானும் நம்புகிறேன். ரொம்ப நன்றி.